மோசடி குடும்பமே ரஜினி. லதா rajinikanth இப்போ ஏழு ஆண்டு சிறைக்கு போவது தவிர்க்க முடியாது இந்த நிறுவனம் சொல்லுது. இப்போ இதுக்கு நடுவுல பெங்களூர் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு என்ன சொல்லுச்சுன்னா, நளினி சிதம்பரம் தான் லதா ரஜினிகாந்துக்கு வக்கீல். இந்த கோச்சடையான் படத்துக்காக பணம் கொடுத்த நிறுவனத்தை சேர்ந்த ஒருவர் ரவுடிகளை கூட்டிக் கொண்டு ரஜினி வீடு அடிச்சு உடைக்கிறார். வழக்கு இருக்கு. ரஜினி பொண்டாட்டி அங்க கேளம்பாக்கத்தில் வேலை இருக்க தோட்டக்காரன், சமயக்காரன், வீட்டுக்காரன், கார் டிரைவர் ஆறு மாத காலம் அவன் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறான்.
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
பத்து கோடி ரூபா அப்படிங்கிறது ரஜினிக்கெல்லாம் வந்து அவர் படத்துக்கு வாங்கக்கூடிய சம்பளத்தெல்லாம் பார்த்தா இது ஒரு சின்ன அமௌண்ட் தான். இப்போ எது இது கொடுக்க அவங்களுக்கு தடையாக நிற்கிது?
பல ஆயிரம் கோடி வச்சிருக்கீங்க, மக்களுடைய வரி பணத்தை ஏன் ஏமாத்துறீங்க? உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? நீங்க எல்லாம் மனிதர்களா? இப்படி நீதிமன்றம் கேட்டு எத்தனை கோடி கல்யாணம் பண்ணவருக்கு எவனா கோர்ட்டுக்கு போனானா? தேர்தல் வருது, வேற ஒண்ணும் இல்லை. நீ ஒண்ணுமே வேண்டாங்க, ஜாதியை ஒழிச்சிடலாம். திமுகவால் அண்ணா திமுகவால் சாதியை ஒழிக்க முடியும். ஆனா சாதியை ஒழிக்க முயற்சி செய்ய மாட்டாங்க. நீங்க திருநெல்வேலியில ஒரு தேவேந்திர குல வேளாளர் மாவட்ட செயலாளரை போட சொல்லுங்க, சாதியை ஒழிஞ்சிடலாம். திருநெல்வேலியில ஒரு தேவேந்திர குல வேளாளரை மாவட்ட செயலாளராகவும், வன்னியர் பகுதியில ஒரு பறையரை மாவட்ட செயலாளரை போட்டா இந்த ஆவணப்படுகொலை சட்டமே தேவையில்லை, அவன் பார்த்துப்பான்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
கோச்சடையான் படத்திற்காக நடிகர் ரஜினிகாந்துடைய மனைவி latha rajinikanth பத்து கோடி ரூபாய் அளவுல கடன் பெற்றிருக்கிறாங்க. அதில் ஒரு மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு வழக்கு அவர் மீது தொடரப்பட்ட நிலையில அதை ரத்து செய்யணும்னு உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க கர்நாடகாவில். இந்த வழக்கை வந்து எதிர்த்த, அதாவது மனுதாரர்கிட்ட எந்த ஒரு எதிர் ஆதாரங்கள்லாம் எதுவுமே இல்லை, எனவே இந்த வழக்கை எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி லதா ரஜினிகாந்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன?
இல்லை, கோச்சடையான் லதா ரஜினிகாந்துடைய இரண்டு மகள்களில் இளைய மகள் அந்த படத்தினுடைய இயக்குனர் சௌந்தர்யா. அவங்க அப்பாவே கதாநாயகன் rajinikanth.
ம்
இந்த படத்தை எடுத்த நிறுவனம் யாருன்னு கேட்டிங்கன்னா மீடியா ஒன் குளோபல் என்டர்டெயின்மெண்ட்டு என்ற நிறுவனம். இந்த நிறுவனம் தான் இந்த படத்தை தயாரிக்குது. இந்த படத்தை தயாரிக்கிற பொழுது ஒரு பத்து கோடி ரூபா பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி லதா ரஜினிகாந்த் முப்பத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு கேரண்டி கொடுக்குறாங்க. யாருக்கு கொடுக்குறாங்கன்னா அட்ப்ரோ அட்வர்டைசிங் பிரைவேட் லிமிடெட் ஒரு கம்பெனிக்கு கொடுக்குறாங்க. இந்த கம்பெனி பத்து கோடி ரூபாயை மீடியா ஒன் நிறுவனத்திற்கு லீகலாக வங்கி வழியாக பத்து கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்படி பத்து கோடி ரூபாயை கொடுத்து கொடுத்த அந்த நிறுவனத்திற்கு லதா ரஜினிகாந்தை, அதாவது வாய் வழியாக இல்லாமல் ஆதாரபூர்வமாக என்ன பண்ணுறாங்க, ஒரு நூறுரூவா ஸ்டாம்ப் பேப்பரில் இதுக்கு நான் கேரண்டி பத்து முப்பத்தி மூணு கோடி ரூபா வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம் இந்த தயாரிப்பு நிறுவனத்திற்கு.
ம்.
நீங்கள் கொடுக்கப்படுகிற இந்த பத்து கோடி ரூபா பணத்துக்கு பதினெட்டு சதவீதம் வட்டி, அதாவது ஒன்றாயிரம் ரூபா வட்டி. இது அல்லாமல் லாபத்தில் உங்களுக்கு இருபது சதவீதம் கொடுக்குறேன்னு இந்த அம்மாவை கணவனுக்காகவும் மகளுக்காகவும் ஒரு கேரண்டியை கொடுக்குறாங்க.
ம்.
இதை நம்பித்தான் இந்த நிறுவனம் பத்து கோடி ரூபாயை ஐம்பது லட்சம் ஒரு கோடி, ஐம்பது லட்சம் ஒரு கோடி அந்த படத்துக்கு தேவையான தயாரிப்பு நடக்க நடக்க பத்து கோடி ரூபாயை முழுமையாக கொடுத்ததுக்கான ஆதாரங்களை வச்சிருக்காங்க.
ம்.
ஆனால் இந்த லதா ரஜினிகாந்த் என்ன பண்றாங்கன்னா, படம் முடிந்த பிறகு இந்த உரிமையை பெங்களூரை சேர்ந்த பிராட்காஸ்டிங் வெல்ஃபேர் அசோசியேஷன் ஒரு இந்தியா நிறுவனத்துக்கு இந்த கோச்சடையானுடைய முழு உரிமையை வித்துறாங்க. இந்த நிறுவனம் விற்று பணம் கொடுத்த நிறுவனத்திற்கு வட்டியும் கொடுக்கல, லாபமும் கொடுக்கல. வழக்கு போட்டு, வழக்கு யார் மேலே போடுறாங்கன்னா அட்ப்ரோ அட்வர்டைசிங் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி தான் எனக்கு பத்து கோடி ரூபா கொடுத்ததுக்கு பணம் வரல, வட்டியும் வரல, லாபமும் வரல, நீங்கள் யாரோ மூணாவது பார்ட்டிக்கு இந்த படம் விற்று பணம் வாங்கியாச்சு, எனக்கு பணம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. பணம் கொடுக்கும்போது இந்த பேரம் நடந்துட்டு இருக்கிற போது லிங்கா பட தயாரிப்பு நடந்துட்டு இருக்கு. லிங்கா பட தயாரிப்பு நடந்து கொண்டு இருக்கிற பொழுது யாரும் கோர்ட்டுக்கு போயிடக்கூடாது, மீடியாவில் செய்தி வந்து விடக்கூடாது என்பதற்காக எல்லா பத்திரிகைக்கும் ஒரு நோட்டீஸ் போகுது. எந்த அட்ரஸ்லேருந்து நோட்டீஸ் போகுதுன்னா பெங்களூர் ப்ரெஸ் கிளப்பிலிருந்து, ப்ரெஸ் கிளப் முகவரியிலிருந்து நோட்டீஸ் போகுது. மோசடியிலேயே லதா செஞ்ச மோசடி, ரஜினி குடும்பம் செஞ்ச மோசடி மிகப்பெரிய மோசடி. என்ன மோசடினா, ப்ரெஸ் கிளப் பெங்களூர்லேருந்து partner and broadcasting welfare association of India Bangalore press கிளப்பில் முகவரியிலிருந்து நோட்டீஸ் போகுது. அது ஒரு ஃபோர்ஜரி.
ம்.
மோசடி குடும்பமே ரஜினி. latha rajinikanth இப்போ ஏழு ஆண்டு சிறைக்கு போவது தவிர்க்க முடியாது இந்த நிறுவனம் சொல்லுது. இப்போ இதுக்கு நடுவில் பெங்களூர் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு என்ன சொல்லுச்சுன்னா, நீங்கள் பணம் வாங்கியதற்கான ஆதாரங்கள் இருக்கிற காரணத்தினால நீங்கள் அவங்களோட பேசி சமரசம் செய்து கொள்ளுங்கள்.
ம்.
இது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு சொல்லியும் கேட்கல.
ம்.
செஷன்ஸ் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு வருது.
ம்.
செஷன்ஸ் கோர்ட்லேயும் இது செட்டில்மெண்ட் ஆகலை. ஹைகோர்ட்டுக்கு போகுது.
ம்.
இப்போ உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போய் உச்ச நீதிமன்றத்தில் யார் வழக்குன்னா சாரதா சிட்பண்ட்ஸில் புருஷ ஃபைனான்ஸ் மினிஸ்டர், பொண்டாட்டி சாரதா சிட்பண்ட்ஸுக்கு வழக்கறிஞர், மோசடி செய்ததுக்கு வழக்கறிஞர் யார்? நளினி சிதம்பரம். நளினி சிதம்பரம் தான் லதா ரஜினிகாந்துக்கு வக்கீல்.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டு நீங்கள் பணத்தை செட்டில் பண்ணி காம்ப்ரமைஸாக முடிச்சுக்கிறீங்களா, இல்லை கேஸு ட்ரையலுக்கு கொண்டு வந்து கன்விஷன் கொடுத்து ஏழாண்டு சிறைக்கு போகிறீங்களா? One ninety four, one ninety six, one ninety nine, four twenty, four sixty three இதை இந்த வழக்கு இப்போ நிலுவையில் இருக்கு.
ம்.
latha rajinikanth நீங்கள் பேங்க் திருப்பூர்லேருந்து கட்சிக்காரன் பணி நடிச்சு கொடுத்தாலும் அந்த மாதிரி பிளாக்ல வித்துரும். பண பேய் பேய் பேய். டிரைவரோட ரஜினி பேசக்கூடாது. ஒரு டிரைவர் கேட்குறான், ஐயா என்னுடைய மனைவிக்கு அறுவை சிகிச்சை பண்ணணும்யா, ரொம்ப கஷ்டம், அம்மாட்ட அட்வான்ஸ் கேட்குறேன், அம்மா த கொடுக்க மாட்டேன்னு சொல்லுதியா, இப்படியாவது உதவி செய்யுங்கயா, என்கிட்ட ஏழாயிரம் தாயா இருக்குது, இதுக்கு மேலே என்கிட்ட காசே நான் பார்த்ததே இல்லை. யாரு? ரஜினி. ஒரு ஏழாயிரம் ரூபா சோப்பில் வச்சதுக்கு எடுத்து கொடுத்தாராம். ரஜினி டிரைவரோடு பேசக்கூடாது, லதா சொல்லி அனுப்பும். டிரைவரும் ஏதாவது ரஜினிட்ட உதவி கேட்டக்கூடாது, ரஜினி குடும்பம். அதை போல கேளம்பாக்கம் பண்ணை வீட்டில் ரஜினி அப்படியே ரயிலில் உட்காந்து தண்ணி அடிக்கணும்னு ஆசை. இதுக்காக ரயில்வே ஸ்கிராப்பில் கொடுக்குற தண்டவாளங்களையும் ரயில்வே பெட்டிகளையும் ஒன்றாக இணைத்து உள்ள ரயிலே ஓட விட்டு அதுக்கு தண்ணி அடிப்பார். யார்? ரஜினிகாந்த்.
ம்.
எப்படி ஒரு வக்கிரமான ஆட்கள் பாருங்க. ரஜினி பொண்டாட்டி அங்கே கேளம்பாக்கத்தில் வேலை இருக்க தோட்டக்காரன், சமயக்காரன், வீட்டுக்காரன், கார் டிரைவர் உள்ள போனால் வெளியே வரக்கு ஆறு மாதம் ஆகும். ஆறு மாத காலம் அவன் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறான். ஏன்னா ரகசியம் வெளியே போயிடும். ரஜினிக்கு விருப்பப்பட்டவர்களோடு வருவார், விருப்பப்பட்ட மாதிரி இருப்பார், விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வார், இதெல்லாம் வெளியில போயிடும். ஆறு மாத காலம் அவன் குடும்பத்தோட தொடர்புக்கு போகக்கூடாது சார். எல்லாம் பணம் போயிடும், சம்பளம் போயிடும். ஃபோன் பேசணும்னா அவங்க ஆள் ஒரு ஆள் கூட இருப்பாங்க. எங்க கேளம்பாக்கம் வீட்டில் அங்கே இருக்கக்கூடிய பதினைந்துக்கு மேற்பட்ட வேலைக்காரன், தோட்டக்காரன், சம்பளத்துக்காரன், கார் டிரைவரு எல்லா எல்லாருக்கும் இதான் நிலைமை.
ஆ இதுக்கு ஒத்துட்டு தான் அவன் வேலைக்கே போகிறான். அது அவனுடைய விருப்பம். அப்போ இந்த கோச்சடையான் படத்துக்காக பணம் கொடுத்த நிறுவனத்தை சேர்ந்த ஒருவர் ரவுடிகளை கூட்டிக் கொண்டு ரஜினி வீடு அடிச்சு உடைக்கிறார். வழக்கு இருக்கு. இப்படியான இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஆணையிட்டும் கூட இன்னைக்கு வரைக்கும் பணம் செட்டில் பண்ண.
இல்ல, அந்த பத்து கோடி ரூபா அப்படிங்கிறது ரஜினிக்கெல்லாம் வந்து அவர் படத்துக்கு வாங்கக்கூடிய சம்பளத்தெல்லாம் பார்த்தா இது ஒரு சின்ன அமௌண்ட் தான். அப்ப எது இது கொடுக்க அவங்களுக்கு தடையாக நிக்குது?
அதாவது இவர்களை பேராசை பிடித்தவர்கள். நீங்க ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த கல்யாண மண்டபம் இருக்குல்ல, எது ராகவேந்திர கல்யாண மண்டபம், அது ஒரு ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான இடம்.
ராகவேந்திரா.
ஒருத்தர் போலி டாக்குமெண்ட்டில் இவங்க விற்றுவிட்டான். விற்ற பிறகு அது வழக்கில் வந்து நிலத்துக்காரனுக்கே போய் சேருவதற்கு நீதிமன்றம் உத்தரவிடுகிற நிலை. ஓடி போய் கருணாநிதி காலில் விழுகிறார். அப்போ கருணாநிதி முதலமைச்சர். இது போன்ற தவறுகளின் தலைவன் தந்தை, அதாவது தத்துவங்களின் தலைவன் மார்க்ஸு, தவறுகளின் தலைவன் கருணாநிதி. கருணாநிதி காலில் விழுந்தோடனே மச்சாண்டா விழுந்துட்டான் நம்ம காலில்னு உடனே ஆற்காடு வீராசாமியை விட்டு அந்த நில உரிமையாளரை மிரட்டி அவனுக்கு சொற்ப பணத்தை கொடுத்து அந்த நிலத்தை வாங்கி கொடுத்தவர் கருணாநிதி. நீங்கள் ஆசிரமம் எங்கள் பள்ளிக்கூடம் இருக்குது வேளச்சேரி ஹைவேல, அங்கே நிலத்து வாடகை, அரசனுடைய நில வாடகை எடுக்கப்பட்டிருக்கு, நிலத்துக்கு வாடகையே கட்டலை.
ம். ம்.
ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் கொரோனா காலத்தில் வரியே கட்ட முடியல.
ம்.
சின்ன கல்யாண மண்டபம் வச்சிருக்கவங்களாம் வரி கட்டிட்டு இருக்கான், சின்ன வீடு குடியிருக்கவங்களாம் வரி கட்டிட்டு இருக்கிறான். கொரோனா வந்துருச்சு, வரியே கட்ட முடியாதுன்னு அந்த அம்மா கோர்ட்டுக்கு போகுது.
ம்.
கோர்ட்டு நீங்கள் அது கேவலமாக சொல்லக்கூடாது, பல ஆயிரம் கோடி வச்சிருக்கீங்க, மக்களுடைய வரி பணத்தை ஏன் ஏமாத்துறீங்க? உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? நீங்கெல்லாம் மனிதர்களா? இப்படி நீதிமன்றம் கேட்டு எத்தனை கோடி கல்யாணம் பண்ணவருக்கு எவனா கோர்ட்டுக்கு போனானா? இந்த கோச்சடையான் படம் பத்து கோடியை பணமே அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பதற்காக வக்கீலுக்கு பீஸே கொடுக்காத நளினி, நளினிக்கு ரஜினி குடும்பம்னால அந்த அம்மா இலவசமாக ஆஜ ஆஜராகுது, கருணாநிதி இலவசமாக காப்பாத்துறாரு.
ம்.
இதுதான் இந்த கோச்சடையான் படத்தில் ரஜினி குடும்பம் ஏமாற்றிய பத்து கோடி. இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, கண்டிப்பாக கூடிய விரைவில் பத்து கோடிக்கு வட்டி, அந்த படத்துக்கான லாபம் அத்தனையும் இந்த நிறுவனத்துக்கு கொடுக்கலைன்னா latha rajinikanth ஏழு வருட காலம் சிறையில் அடைக்கப்படுவதை யாரும் தடுக்க முடியாது.
ம். ம்.
நீதிமன்றம் இறுதி ஆணை பத்து கோடி கொடுத்தே ஆகணும், ஒன்றரை சதவீதம் வட்டி கொடுத்தாகணும்னு நீங்க சொல்லுகிற பொழுது ஊரை அடித்து உலையில் போடுகிற இந்த ரஜினிகாந்த் குடும்பம் ஒரே நாளில் செட்டில்மெண்ட் பண்ணும். இல்லைன்னா latha rajinikanth திகார் அடைபட்டு கிடப்பார்.
ம். ரஜினிகாந்த் அந்த மாதிரி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல மேற்கொண்டு வேற ஏதாவது செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இனி உச்ச நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு.
இவங்க மேல்முறையீடெல்லாம். ம்.
உச்ச நீதிமன்றம் பத்து கோடி வாங்கியதற்கான ஆதாரங்கள் இருக்கு, எல்லாமே வங்கி வழியா பரிவர்த்தனைகள் நடந்திருக்கு, எல்லாம் சட்டப்படியா இருக்கு.
ம். ம்.
Magistrate court, sessions court, high court, supreme court.
ம்.
ஏமாற்றுவதற்கு சுப்ரீம் கோர்ட்டை பயன்படுத்துவதற்கு ரஜினி பொண்டாட்டி, ரஜினி குடும்பம், ரஜினி மகள் திட்டமிடுகிறார்கள். ஆனால் இந்த நிறுவனம் கண்டிப்பாக மேலும் மேலும் இந்த இந்த வழக்கை நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு சென்று நீங்க சிறைக்கு போவதா, நீங்க ட்ரையலுக்கு வந்தால் சிறைக்கு தான் போகணும்.
ம். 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 இல்ல, ஏற்கனவே ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரும்போதே லதா ரஜினிகாந்தோடைய இந்த மாதிரி விஷயங்கள் தூண்டுதல தான் அவர் அரசியலுக்கு வரவே முயற்சி பண்ணாரு. முழுக்க முழுக்க லதா ரஜினிகாந்தோடைய அவங்களுடைய கட்டுப்பாட்டுல தான் ரஜினியே இருப்பார் அப்படின்னு. அதெல்லாம் உண்மையா?
நூறு சதவீதம். நீங்க ஒரு ஸ்டேஜில் லதாவை டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு தயாராகிட்டார் ரஜினி. என்னை ஆளை விடு, நான் எங்கே இமயமலை சுத்தெல்லாம் நீயே எடுத்துக்கணும். இந்த பார்ப்பன கூட்டம் யார்? சோ அப்போ இருக்கக்கூடிய இதயம் பேசுகிறது மணியன் இரண்டு பேரும் தான். ரஜினி ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர். சிவாஜிராவ் கைக்வாட்டுன்னு மகாராஷ்டிராவில் அம்பேத்கர் படை படையில் ஒரு பெரிய தளபதி, தாய் மாமன். யாருடைய தாய் மாமன்? ரஜினி.
ம்.
இந்த தலித் இளைஞன் பல கோடி சம்பாதிக்கக்கூடிய ஏடிஎம் மிஷின். இதனால இந்த பார்ப்பன குடும்பம், ஒய்ஜி குடும்பம் பத்திரமா பிடிச்சிக்கிச்சு. இந்த பார்ப்பன குடும்பத்தோட ஸ்டைல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் எந்த ஜாதியாக இருக்கட்டும், நீக்ரோவாகவே இருக்கட்டும், இந்த பார்ப்பன குடும்பம் என்ன பண்ணும்னா, ஒருத்த மிகப்பெரிய செல்வாக்குடையவனாகவோ பணபலம் உடையவனாகவோ இருந்தால், பொம்மை விற்கிற செட்டியார் பையன் மாதிரி இருப்பான். நம்ம ஆள் எம்பி, சிவகங்கை எம்பி கார்த்திக் சிதம்பரம், ஸ்ரீனி தேடி தேடி அவனை லவ் பண்றாரு.
ம்.
ரஜினி லதா ரஜினியை தேடி தேடி லவ் பண்ணுது. எதுக்கு? கோடிகள் கோடிகள் கொட்டுகிறது. அப்போ கார்த்திக் சிதம்பரத்தை விரட்டி விரட்டி லவ் பண்ணி மனைவியாக்கிய ரஜினிகாந்த் கதை போலதான். இதே போலதான் ஹிந்து ராமுடைய தம்பி ரவியுடைய மக யார? தயாநிதி மாறனை. இந்த பார்ப்பன பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தெளிவாக இருப்பாங்க. அவன் நீக்ரோவாக இருந்தாலும் சரி, இங்கே அங்கேருந்து இப்போ தான்சானியாவிலேருந்து அரச குடும்பத்தை சேர்ந்து இங்கே படிக்க வரான்ல, ஆ வலசர் வாங்க இந்த பக்கம்லாம் குடியிருப்பானுங்க. நல்ல கல்வி இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் கிடைக்குது, இங்கே வர்றான். நீக்ரோவை இந்த பார்ப்பன பெண்கள் திருமணம் பண்ணி அந்த நாட்டு அதிபருடைய மனைவியாக போய் சேர்ந்துருவாங்க. இதெல்லாம் அவர்களுக்கான ஒரு சூத்திரம்.
ம்.
தமிழச்சி பூரா பாஞ்சு ரூபா தசு ரூபா பாஞ்சு ரூபா தசு ரூபா. எங்க? பம்பாய் ரெட் லைட் ஏரியாவில். என்ன என்ன பேர் இவர்களுக்கு? பாஞ்சு ரூபா தசு ரூபியா தமிழ் தமிழச்சி வாழா. இதுதான் தமிழச்சியுடைய கதை. அஞ்சு ரூபா பத்து ரூபாய் விபச்சாரம் பண்ணக்கூடிய பெண்களாக பம்பாயில் ஐயாயிரம் பேரை திமுக ஆட்சியில் இருந்த பொழுது, சுப்புலட்சுமி ஜெகதீசன் சமூக நலத்துறை அமைச்சராக இருந்த பொழுது, பம்பாயை சேர்ந்த ஒரு தொண்டு நிறுவனம் இந்த பாஞ்சு ரூபாய் தசு ரூபாய் தமிழச்சிகளை விபச்சார விடுதியிலிருந்து இரண்டு புகை வண்டி ஆயிரத்தி ஐநூறு மூணாயிரம் வேற.
ம். ம். ம்.
எப்போ எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்று திமுக ஆட்சியில் ரயிலில் ஏற்றி அனுப்பிச்சாங்க, கல்யாண மண்டபத்தில் வச்சுருந்தாங்க.
ம்.
இந்த அரசு சமூக நலத்துறை அந்த பெண்களுக்கு எந்த உதவியும் செய்யலை.
ம்.
போலீஸ்காரன் பூரா ஓசியில் கடனில் கடன் சொல்லிட்டு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டான். அதன் பிறகு இந்த மூணாயிரம் பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கே போய் சேர்ந்துட்டாங்க?
ம். ம். ம்.
போராட்ட இடத்துக்கே போய் சேர்ந்துட்டாங்க. இதுதான் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். ஆக மொத்தம் லதா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லைக்கா நிறுவனத்தில் ஒரு மேனேஜர் இருந்தார்.
ம். ம். ம்.
அவரை கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அந்தால அங்கிருந்து வர வர வைத்து கட்சி பதவி கொடுக்குறோன்னு பல கோடி வசூல் பண்ணி லதா ரஜினிகாந்துக்கு அந்த நபர் கொடுத்தார்.
ம்.
இப்படியான மோசடி மோசடி பணம் என்றால் லதா ரஜினிகாந்த் ஒரு பைசா திரும்பி வராது.
ம்.
இதுதான் லதா ரஜினிகாந்த். நீங்கள் இந்த கோச்சடையான் படத்தினுடைய பின்னணி. சிறைக்கு போவார், இல்லை என்றால் செட்டில்மெண்ட் செய்வார். கூடிய விரைவில் நடக்கும்.
ம்.
இந்த மோசடி குடும்பம் ரஜினி குடும்பம்.
ம். சரிங்க. இப்ப இன்னொரு பக்கம் நேத்து தமிழக சட்டமன்றத்துல ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு உறுதியான சட்டம் வேணும்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு பல கட்சிகள், கூட்டணி கட்சிகளே இதெல்லாம் பெரிய அழுத்தங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப நேற்று தமிழக முதலமைச்சர் ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டங்கள் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதுக்கான ஆணையம் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில கொண்டு வந்திருக்காரு. ஓய்வு அதாவது ஆணவ படுகொலை சட்டம் வேண்டாம் சொன்ன முதலமைச்சர், சட்டமன்றத்திலே பேசிய முதலமைச்சர் இப்ப இதை கொண்டு வந்ததுக்கு காரணம் என்ன?
தேர்தல் வருது, வேற ஒன்றும் இல்லை. நீ ஒன்றுமே வேண்டாங்க, ஜாதியை ஒழிச்சிடலாம்.
ம்.
திமுகவால் அதிமுகவால் சாதியை ஒழிக்க முடியும். ஆனால் சாதியை ஒழிக்க முயற்சி செய்ய மாட்டான்.
ம்.
நீங்கள் திருநெல்வேலியில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் மாவட்ட செயலாளரை போட சொல்லுங்க, சாதியை ஒழிஞ்சிடும். முதுகெலும்பு இருக்கா, தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? இங்கே வன்னியர் பகுதியில் ஒரு பறையற மாவட்ட செயலாளர் போட சொல்லுங்க திமுகவுக்கு.
ம்.
கோயம்புத்தூர்ல ஒரு அருந்ததியனை மாவட்ட செயலாளர் போட சொல்லுங்க. மூணு பக்கம் தான் அதிகமாக இருக்கான் ஒடுக்கப்பட்ட மக்கள். எங்க இருக்கா?
ம்.
கோயம்புத்தூர்ல அருந்ததியர் மக்கள் இருக்கான்.
ம்.
பாஜக முருகனை மத்திய அமைச்சர் ஆக்கியிருக்கு. திமுக துரைசாமி இருக்கவே முடியல. கோயம்புத்தூர்ல ஒரு அருந்ததியரை மாவட்ட செயலாளராகவும், திருநெல்வேலியில ஒரு தேவேந்திர குல வேளாளரை மாவட்ட செயலாளராகவும், வன்னியர் பகுதியில் ஒரு பறையரை மாவட்ட செயலாளரை போட்டால் இந்த ஆவணப்படுகொலை சட்டமே தேவையில்லை. அவன் பார்த்துக்குவான், அந்த சமூகத்தை அவன் பார்த்துக்குவான்.
ம்.
அந்த மாவட்ட செயலாளர் அவரே எம்எல்ஏ ஆவார், அவரே மந்திரி ஆவார். தன்னுடைய சமூகத்தை அவரே தற்காத்துக் கொள்வார். தாழ கிடப்பவனை தற்காத்துக் கொள்வதே தர்மம். இதுதான் எல்லா சாமியாரும் சொல்றாங்க. ஆனால் திமுக அண்ணா திமுக அதை செய்யாது.
ம்.
அரவக்குறிச்சியில இன்னும் பஸ் ஸ்டாண்டே கட்ட முடியலையே, பஸ் ஸ்டாப்பு கட்ட முடியல. பஸ் ஸ்டாப்பு ஏன்? அங்கே வந்து ஒடுக்கப்பட்டவன் வந்து உட்காந்துக்குவான்.
ம்.
ஆ மேல் சாதி போகும்போது எந்திரிக்க மாட்டான்.
இல்ல, ஆனா ஒரு நீண்ட ஒரு போராட்டம் இருக்கு. பல விஷயங்கள்ல கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய சில அமைச்சர்களே இந்த விஷயத்துக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஏற்புடையவங்க, அதெல்லாம் தாண்டி ஒரு துணிச்சலான முடிவு இல்லையா அது?
இல்லை, இது ஏன் இது இது வந்து S T act, S C S C S C S T act இருக்குது, அதே போல் பிசிஆர் ஆக்ட் இருக்குது. இதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக இருக்குது. எஸ்டி ஆணையம் எஸ்டி ஆணையம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் புதுசாக இவர்கள் தான் இது கொண்டு வந்தாங்களா? இல்லை.
ம்.
காரணம், ஜாதி ஒழிப்புக்கான எந்த திட்டமும் திமுக இல்லை, அண்ணா திமுக இல்லை.
ம்.
இதெல்லாம் ஓட்டு வாங்குவதற்கு, வாக்கு வாங்குவதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிற வலிவான திட்டமே தவிர.
இல்ல இது இல்ல ஒரு ஓட்டு வாங்குறதுக்காகன்னா ஒரு சாதி ஆணவ படுகொலைக்கு ஆதரிக்கக்கூடியவங்க ஒரு செக்டார் இருந்தாங்கன்னா, இதை எதிர்க்கிறதுக்கு பல சாதி சங்கங்கள் இருக்காங்களே திமுகவுக்கு எதிராக இதை பத்தி பேசுவதற்கு.
ஆ ஆ
அப்ப இதை வந்து
யா அப்படி யார் ஒரு சங்கத்தை சொல்லுங்க.
ம்.
திமுகவை அதிமுகவை ஏற்றி பேசக்கூடிய நீங்க ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒரு சங்க பேரை சொல்லுங்க, நான் ஊரை விட்டே போயிடுறேன்.
ம்.
சொல்லுங்க, இந்த ஊரை விட்டே போயிடுறேங்க, நான் மீ மீடியாவில் பேசுறேங்க.
ம்.
ஆ அத்தனை அத்தனை
ம். நாடார் சங்கங்கள்ல இருக்கு. இப்ப நாடார் சங்கங்கள்ல இருக்கக்கூடியவங்கெல்லாம் காதல் திருமணங்கள்ல இந்த மாதிரி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சட்டம் கேட்கிறாங்க.
ஆ
அவங்க வந்து காதல் சாதியை பாதுகாக்கணுங்கிற அடிப்படையில் கேட்கிறாங்க.
ஆ ஆ
இப்ப அவங்க வாக்குகள்லாம் இழந்துற மாதிரி ஆயிடாதா?
இல்லைங்க, அவர் திமுகவுக்கு அதிகார போதை இருக்கிற காரணத்தினால திமுக திமுகவில் இருக்கக்கூடியவர்களே ஆதிக்க சா சாதியை சார்ந்தவன் தான் இந்த சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறான்.
ம்.
ஆ நீங்கள் ஒரு அருந்ததியருக்கும் ஒரு மேல் சாதி ஒடுக்குற சாதிக்கும் சண்டை வந்ததுன்னா நீங்கள் அந்த அருந்ததியர் மக்களுக்கான பிரதிநிதி யாரா இருக்கா?
ம். ம். ம்.
ஆ யாரா இருக்கா?
ம்.
அருந்ததிய மக்கள் தான் இருக்கான்.
ஆமா.
ஆ இந்த ஒடுக்கப்படுகிற சாதி அருந்ததியர் சமூகத்துக்கு வீட்டுக்கு போய் அவனை உள்ளன்போடு நெருக்குகிற ஆளை யார்? எனக்கு தெரிஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சியிலே இல்லை. அவன் அவன் சாதியோடு தான் நிற்பான்.
ம். ம்.
சாதின்னு வந்த பிறகு நீங்கள் ஒரு ஒடுக்கப்பட்டவன் ஒரு திமுக ஒரு தலைவராக இருக்கான், நான் பேர் சொல்ல விரும்பல. அது இப்போ
ம்.
அந்த ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த ஒரு தலைவன் ஒரு ஊரில் பேசுகிறான், திமுக பேசுகிறான். பேசுகிற பொழுது அவன் தாக்கப்படுகிற நிலை வருகிற பொழுது திமுக காரன் போற தப்பிச்சு ஓடி போயிடுறான்.
ஓ!
அவனை யார் தெரியுமா காப்பாத்துறா? அவன் சாதிக்காரன் வந்து காப்பாத்துறான்.
அப்ப எங்க வாழுது? எங்க சமூக நீதி வாழுது திமுகல? நான் பேரெல்லாம் புள்ளி விவரம், ஊரு, கூட்டம், தேதி, கிழமை வரைக்கும் சொல்ல முடியும் நான். ஒடுக்கப்பட்டவன் ஒரு தேவேந்திர குல வேளாளரை சார்ந்த ஒருவன் பே பேசுகிற பொழுது அப்போ அவன் எதிர்கட்சி திமுக ஆளுங்கட்சியை சேர்ந்த ஆதிக்க சாதி அடிக்க வர்றான், கொள்கை ரீதி அடிக்க வர்றான் திமுக அண்ணா திமுகவுக்கு. அப்போ எல்லாம் ஓடி போயிடுறான். அப்ப என்ன சொல்லி ஓடுறான்? அவன் பல்லாண்டான்னு ஓடி போயிடுறான். அந்த சாதியை சேர்ந்தவன் மட்டும் அவனை வந்து காப்பாற்ற வர்றான். அப்போ எங்க திமுக சமூக நீதி புடுங்குது? ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. இவர்களுக்கு அந்த நோக்கமே கிடையாது. எந்த அடிமை அடிமை விலங்கை உடைப்பதற்காக புறப்பட்ட அத்தனை பேரும் இப்ப என்னவா இருக்கான்? அடிமை விலங்கு உடை உடைப்படாமல் பாதுகாத்துக் கொள்ளுகிற கவசமா இருக்கான். திமுக காங்கிரஸ் பண்ணையார்களை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. எங்க பாப்பர் ஷாப்லையும் லாண்ட்ரி கடையில ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. எங்க அண்ணன் திருப்பூர்ல முப்பத்தி நாலாவது வார்டு, அன்னைக்கு அவ்வளோதான், இன்னைக்கு ஐம்பது அறுபது வார்டு ஆகி போச்சு. அதுல ராமன் ஒருவர் சலவை தொழிலாளி, அங்கதான் கட்சியே. எங்க திமுக கட்சியே. நான் சொல்றது எப்பன்னா அறுபது வருஷத்துக்கு முன்பு திருப்பூர் கட்டாங்காடு பகுதியில், அதான் கடைசி பகுதி, ஒரு ராமன் என்கின்ற சலவை தொழிலாளி கடையில தான் திமுக கட்சி அந்த வார்டு. இன்னைக்கு அது அங்க அப்படிலாம் இப்படி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி எங்க போயிருச்சு? பண்ணையார் கட்சியா மாறி போச்சு. ஏன் காங்கிரஸ்ல யாரு ஆதிக்க சாதியா இருந்தானோ அவனை விரட்டிட்டு இவர்கள் பூரா ஆதிக்க சாதியா மாறிட்டான். ஆ திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருமே ஆண்டைகளுடைய கட்சி, எஜமான் கட்சி, முதலாளி கட்சியா மாறி போச்சு. அப்ப எங்க போய் நீங்க சாதியை ஒழிப்பீங்க, சமூக நீதியை கொண்டு வருவீங்க? எங்க கொண்டு வருவீங்க? பணத்தை ஒரு தலித்துக்கு கொடுத்து எல்லாம் டிஸ்பியூட் பண்றா, நம்ம கட்சிக்கு ஓட்டு போடானா எவனா எந்த கட்சியா சொல்றானா திமுக அண்ணன் சொல்லுங்க. இல்லை, எவன் அந்த ஏரியாவில் பாதிக்க சாதியோ பெரிய சாதியோ அவனுக்கு தான் பிடபிள்யூ கான்ட்ராக்ட் கொடுப்பான். ஒரு பறையனுக்கோ ஒரு பள்ளனுக்கோ ஒரு பிடபிள்யூ கான்ட்ராக்ட் பேரை சொல்லு, இருக்காது. ஒரு அருந்ததிய பேரை சொல்லுங்க, யார் கான்ட்ராக்டர்? எல்லாம் ஆதிக்க சாதி தான் இருப்பான். பிடபிள்யூ, ஹைவேஸு, இபி, இபி, டிபி எல்லாம் யார் இருப்பான்? கோடிக்கணக்காக மக்களுடைய கட்டுற வரி பணத்தை ஓடாத ரோடு, வெட்டா கம்மா, போடாத சாக்கடை, கோடிக்கணக்கை திருடக்கூடிய அத்தனை வேலைகள் யார் இருப்பா?
ம். ம்.
ஒடுக்கப்பட்டோட கூடா அவன் மேலே வருவான்.
ம்.
யாரு யார் இருப்பா? ஆதிக்க சாதி தான் இருப்பான். அப்போ எங்கே போய் சட்டம் ஆணவ கூட கொடுக்கும்?
ம்.
இதெல்லாம் நாக்கு வலிக்கிறது கூட பயன்படாது, நாக்கு வலிப்பதற்கு கூட பயன்படாது.
ம்.
ஆ எத்தனை பறையர்கள் பிடபிள்யூ கான்ட்ராக்டா இருக்காங்க சொல்லுங்க, பட்டத்து பட்டியலை கொடுங்க.
ம். ம். திமுக மாவட்ட செயலாளர்களே எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ எத்தனை ஹைவேஸ் கான்ட்ராக்டர் அருந்ததியரும் பள்ளரும் பறையர் இருக்கா?
ம்.
காமி லிஸ்ட்டை காமி. ஆ ஒரு பயம் இல்லை.
ம்.
யார் இருப்பா?
ம்.
அங்கங்க ஆதிக்க சாதி எவனோ அவன்தான் பிடபிள்யூ கான்ட்ராக்டர், ஹைவேஸ் கான்ட்ராக்டர். நூறு பொக்கலிங் ஓட்டுவான், நூறு லாரி வச்சிருப்பான், ஆயிரம் லாரி வச்சுப்பான். ஏட்டா மண்ணு திருடுறதுக்கு சேகரட்டி தான் கிடைச்சானா?
ம்.
இந்த ஊர் ஆளே இல்லையா? ஆ ஆளே இல்லையா? மணல் ரத்தனம் தான் கிடைச்சானா? மணல் ராமச்சந்திரன் தான் கிடைச்சானா?
ம்.
இவ்வளோ யாரு? ஆதிக்க சாதியை சேர்ந்தவன். ஆ ஆறுமுக சாமி தான் கிடைச்சானா?
ம்.
ஏன் அந்த ஊர்ல வேற சாதியே இல்லையா?
ம்.
பள்ளம் பறைய சக்கிலிய வண்ணா நாசுவ ப சாணா எத்தனை பேர் இருக்கான்? அவனுக்கெல்லாம் ஏன் அந்த கான்ட்ராக்ட் கிடைக்கல? ஏன் பிடபிள்யூ ஹைவேஸ் கான்ட்ராக்ட் கிடைக்கல? அவன் ஏன் பெரிய ஒப்பந்தக்காரனா மாற முடியல? ஆ கூலி வேலை செய்யறாவே என்ன வச்சிருக்கான்?
ம். ம்.
திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சியும் திட்டமிட்ட சாதியை அழியாமல் பார்த்துக் கொள்கிறது.
ம்.
அரவக்குறிச்சியில் என்ன பஸ் ஸ்டாப்பே கட்ட முடியல, பல பேரை சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
அப்போ சட்டத்தை போட்டு நாக்கு வலிக்கிறதா?
ம்.
அத்தனையும் திமுக அண்ணா திமுக என்னைக்கு ஒழிக்கப்படுகிறதோ அழிக்கப்படுகிறதோ அன்னைக்கு தான் சாதி ஒழியும்.
நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.